வணக்கம். இன்றைக்கு எப்படி முறுக்கும் சிப்பி சோகை பலகாரமும் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பலகாரங்களை செய்யறதுக்கு எனக்கு கொஞ்சம் உளுத்தமா தேவை. அதனால நான் இங்கே கொஞ்சம் உளுந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதை நல்லா கழுவி கல்லெல்லாம் எடுத்து இப்போ இதை நல்லா வறுக்க போறேன். இந்த உளுந்தை ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வறுத்து கொண்டு வரைக்குள்ள ஒரு நல்ல வாசம் வரும். 10-15 நிமிஷங்கள் நல்லா ஆறுனதுக்கு பிறகு ஒரு சுத்தமான தளத்துல இந்த உளுந்தை வச்சு அம்மி கல்லால இதை மெல்ல நெரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இதை அம்மிக்கல்லால ஏன் நெரிக்கிறதுண்டா, இதுல உள்ள கோதுகளை கலட்டுறதுக்காக. சாதுவா அம்மிக்கல்லால நெரிச்சதுக்கு பிறகு சுளகுல போட்டு இதை நல்லா துப்புரவா புடைச்சு எடுத்துக்கொள்ளணும். இந்த சத்தத்தை ஏன் உங்களை கேட்க விட்டுருந்தேன்னா, வெளிநாடுகளில் வாழ்கின்ற பெரும்பாலான ஆட்களுக்கு இந்த சத்தத்தை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இப்போ வறுத்து நெரிச்சு புடைச்சு கிளீனாக எடுத்து வச்சிருக்கிற இந்த உளுத்தம் பருப்பை நல்லா அரைச்செடுத்து அரிச்செடுத்தோம்டா எங்களுக்கு உளுத்தமா தயாராகிரும். இந்த முறுக்கை செய்யறதுக்கு எங்களுக்கு வறுத்த அரிசி மா தேவை. அதுக்காக 1 கப் பச்சை அரிசி இங்கே நான் 2 கப் தண்ணி விட்டு 2 மணித்தியாலங்கள் ஊற விட போகிறேன். 2 மணித்தியாலங்கள் நல்லா ஊறினதுக்கு பிறகு அந்த அரிசியை கழுவி ஒரு சுத்தமான துணியில ஒரு 10 நிமிஷத்துக்கு உலர வைப்போம். அரிசியில இருக்கிற அந்த ஈரத்தன்மையை இந்த துணி நல்லா உறிஞ்சினதுக்கு பிறகு இதை ஒரு நல்ல கிரைண்டர்ல போட்டு நல்லா மாவா அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அதை நல்லா அரைச்சிட்டு அதுக்கு பிறகு ஒரு தாச்சியில போட்டு நல்லா முருக வறுத்தெடுக்கணும் அந்த மாவை. இங்க அரைச்சு அரிச்செடுத்தாச்சு. இப்ப வறுக்கிறது எப்படின்னு பார்ப்போம்.
இந்த மா நல்லா வறுபட்டுட்டுதுண்டு எப்படி எங்களுக்கு தெரியுமெண்டா, இந்த மாவை எடுத்து பார்த்தீங்கன்னா சொர சொரப்பாக இருக்கும், அதோட உருண்டு உருண்டு இருக்கும் இந்த மா. வறுத்த இந்த மாவை ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கு பிறகு நல்லா சின்ன கண்ணுள்ள அரிதட்டால் நல்லா அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இங்கே வறுத்த அரிசி மாவும் தயாராகிட்டது. இப்போ முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஒரு அளவான பவுல் எடுத்து அதில் 1 கப் வறுத்த அரிசி மா எடுத்துக்கொள்ளுவோம். அதோட 1/4 கப் அவித்த கோதுமை மாவும் எடுத்துக்கொள்ளுவோம். ஒரு தேக்கரண்டி உளுத்தம்மா சேர்த்துக்கொள்வோம். உளுத்தம்மா ஏன் சேர்க்கிறதுண்டா, முறுக்கு வந்து நல்ல வாசனையாக இருக்குமன்றதுக்காக. இதோட ஒரு தேக்கரண்டி எள்ளு சேர்த்து கொள்ளுவோம். அதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்த இந்த எல்லா பொருட்களையும் நல்லா கலந்து வச்சுக்கொள்ளுவோம். இன்னும் ஒரு மிக முக்கியமான பொருள் தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலில் ஒரு 3 கப் எடுத்து வச்சுக்கிறேன். அரை தேங்காயை திருவி அதில் இருந்து முதலாம் பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால் மூன்றுமே சேர்த்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதை நான் காய்ச்ச போகிறேன். முறுக்கு வந்து ஒன்றும் பெரிய கஷ்டமான ஒரு வேலையும் இல்லை. இடியப்பத்துக்கு எப்படி குழைப்போமோ அது மாதிரி தான் முறுக்குக்கும் குழைக்கணும். இடியப்பத்துக்கு சுடுதண்ணி பாவிப்போம். இங்கே முறுக்கு குழைக்கிறதுக்கு தேங்காய் பாலை சுட வச்சு பாவிக்க போகிறோம். ஆனாலும் சுடுதண்ணி கொதிக்கிற மாதிரி இங்கே தேங்காய் பால் நல்லா கொதிச்சிடக்கூடாது. இந்த தேங்காய் பால் கொதிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் அடுப்பில் இருந்து இறக்கிறோனும். இந்த வீடியோவில் நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி இப்படி பால் கொதிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் இதை இறக்கி வச்சிடணும். பாலை இறக்கி தேவையான அளவு உப்பை இந்த பாலுக்குள்ளையும் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம், இல்லாட்டி மாவிலையும் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். நான் இங்கே ரெண்டுலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் அந்த பால் கொஞ்சம் ஆற விட்டுட்டு 2 நிமிஷம் போதும். அதுக்கு பிறகு இந்த மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாலை விட்டு இந்த மாவை இடியப்பத்துக்கு குழைக்கிற மாதிரி குழைச்சி எடுத்துக்கொள்ளணும். எடுத்த உடனே பாலை வந்து கவிட்டு ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஆறுதலாக குழைச்சிங்கன்னா உங்களுக்கு சரியான பதம் கிடைச்சிடும். நாங்கள் குழைக்கிற இந்த மாவிலேயே முறுக்கும் சுட்டுக்கொள்ளலாம். அதோட சிப்பி அல்லது சோகி பலகாரமும் சுட்டுக்கொள்ளலாம். மாவை இதமாக பதமாக வடிவாக குழைச்சாச்சு. கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாது, கையோடு ஒட்டி வராதுமா. அப்படின்னா இது சரியான பதம். நீங்கள் இங்கே பார்க்குறது தான் முறுக்குரல். இதில் நான் ஒரே ஒரு அச்சு மட்டும்தான் வச்சுக்கிறேன். இது ஸ்டார் ஷேப் உள்ள அச்சு. நிறைய வடிவங்களில் அச்சுக்கள் வந்து இருக்குது. ஆனால் இதுதான் வந்து வழமையாக எல்லாரும் பாவிக்கிற ஒரு அச்சு. நீங்கள் பார்க்குற இந்த முறுக்குரல் வந்து சரியான ஒரு ஆன்டிக் பீஸ்.
நிறைய விசேஷங்களை வந்து பார்த்துருக்கோம். முதல் அந்த அச்சு பிளேட்டை உள்ளே வச்சுட்டு அதுக்கு பிறகு மாவையும் கொஞ்சமாக உள்ளே வச்சுட்டு இப்போ சின்ன சின்ன முறுக்குகளாக புழிஞ்சு கொள்ளுவோம் வட்ட வட்டமாக. புழிஞ்சதுக்கு பிறகு அந்த நுனியை வந்து லைட்டாக ஒன்றோட ஒன்று சேர்த்து ஒட்டி விடணும். இடியப்ப தட்டுகளில் புழிஞ்சிங்களா ஈஸியாக இருக்கும் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கிறதுக்கு. இது ஆனா ஊனா எல்லாம் வந்து புழிஞ்சு பார்த்தனா சும்மா ஒரு ஃபன்னுக்காக. உங்களுக்கு விருப்பமான டிசைனில் நீங்கள் புழிஞ்சு கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முறுக்கு முறுக்கு தான் எப்படி புழிஞ்சாலும். ஆனால் குவிச்சு குவிச்சு புழியக்கூடாது. சுற்றி சுற்றி ஒன்றோட ஒன்று லேயர் வந்து தனித்தனியாக வர மாதிரி புழிஞ்சு கொள்ளணும். மற்றபடி நீங்கள் தமிழில் புளியணுமா, ஆங்கிலத்தில் புளியணுமா, ஹிந்தியில் புளியணுமா, எதில் வேணுமென்றாலும் புழிஞ்சு கொள்ளலாம். இது உங்களுக்காக ஒன்று ரெண்டு டிசைன்ஸ். இப்போ ஒரு தாச்சி எடுத்து அதில் எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு பிறகு இப்போ புழிஞ்சு வச்சுக்கிற இந்த முறுக்கில் ஒரு 2 தட்டை இதில் போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் ஒண்டா போடக்கூடாது, அதாவது எண்ணெய் கலவாக போட்டுக்கொள்ளலாம். நிறைய எண்ணெய் ஊற்றிருந்தால் நிறைய போட்டுக்கொள்ளலாம். எப்போவுமே நெருப்பு வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் முறுக்கு வந்து கருகாது, உள்ளேயும் வந்து நல்லா அவிஞ்சு நல்லா பொரிஞ்சு கிறிஸ்பியாக வரும். ஒரு 2-3 நிமிஷங்களுக்கு நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பியாக வரும் வரைக்கும் கருக விடாமல் இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இங்கே இப்போ முறுக்கு பொரிச்செடுத்தாச்சு. இனி sippi palakaram அல்லது soki palakaram எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். 2 in 1 மாதிரி ஒரே மாவிலேயே 2 பலகாரமும் செய்திடலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது வாழை தடல் இல்லாட்டி வாழை மடல் என்றும் சொல்லுவினோம். ஸோ இந்த வாழை மடலை வச்சுக்கொண்டு தான் sippi palakaram வந்து செய்ய போகிறோம். இந்த வாழை மடலை வெட்டி மேலால மெல்லிசா இருக்கிற அந்த தோலை உரிச்சா உங்களுக்கு உள்ள வந்து இப்படியான ஒரு பிரிண்ட் இருக்கும். நாங்கள் பலகாரம் சுடுறதுக்காக இயற்கை கொடுத்த அச்சண்டு கூட சொல்லலாம். அந்த அச்சில் வந்து கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அதில் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி அந்த மாவை இந்த வீடியோவில் எப்படி செய்கிறோமோ அது மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு sippi palakaram அல்லது soki palakaram கிடைச்சிரும். இப்போ உருட்டி வச்சுக்கிற இந்த சோகைகளை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். எப்போவுமே அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், எது பொரிக்கிறதா இருந்தாலும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மா உள்ள நல்லா அவிஞ்சு பொரிஞ்சு வரும். அவ்வளவு நிறைய நேரமெல்லாம் தேவையில்லை, ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா வடிவாக பொரிஞ்சிடும். ஒரு கோல்டன் கலருக்கு வந்தால் போதும்.
இங்கே சிப்பி பலகாரமும் பொரிச்செடுத்தாச்சு. நீங்கள் இதில் பார்க்குற முறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்ட ஆனால் அது வந்து பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு ஒயாசிஸ் ஆஸ்கார் மாதிரி இருக்குது. ஒயாசிஸ் ஆஸ்காருங்கிறது ஒரு கார்ட்டூன், அதில் வர அனிமேட்டட் கேரக்டர் தான் ஆஸ்கார். எனக்கு அதை பார்த்த உடனே அதுதான் தெரிஞ்சுது. அதோட இந்த ஊனாவும் வடிவாக வந்திருக்குது. சிப்பி அல்லது soki palakaaram என்று சொல்கிறது இதுவும் வந்து வடிவாக வந்திருக்குது. இப்போ இந்த ரெண்டு பலகாரத்துக்கும் சீனி பானியில் கோட்டிங் எப்படி கொடுக்குறதுன்னு பார்ப்போம். இங்கே நான் அரை கப் சீனி எடுத்திருக்கிறேன். இந்த அரை கப் சீனியை ஒரு தாச்சியில் போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ நான் பானி காய்ச்ச போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பதம் வந்து சரியான பதம். நீங்கள் கரண்டியால் இப்படி விட்டு பார்க்கும்போது இப்படி ஸ்ட்ரிங் மாதிரி ஒழுகணும். இப்போ நெருப்பை நல்லா குறைச்சி விட்டுட்டு இப்போ ஏதாவது ஒரு பலகாரத்தை இதோட போட்டு நல்லா பிரட்டி எடுத்து வெளியில் உடனே எடுத்துடணும். இல்லாட்டி இந்த பானி வந்து நல்லா இறுகிரும் கொஞ்சம் நேரம் செல்ல செல்ல. எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவாக இந்த பலகாரத்தை வந்து உங்களால் பிரட்ட முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளவு விரைவாக இதை பிரட்டி ஒரு பரந்த பாத்திரத்தில் வந்து இதை போட்டு வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி முறுக்குக்கும் சீனிப்பானி கோட்டிங்கை அப்ளை பண்ணி கொள்ளுவோம். சிலருக்கு சீனிப்பானி அப்ளை பண்ணுறது வந்து பிடிக்காது, அவைக்கு வந்து புரிம்பா எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கு மார்ச் 8ஆம் திகதி, இன்றைக்கு மகளிர் தினம். மகளிர்கள் எல்லாருக்கும் எங்களுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இங்கே சுவையான முறுக்கும் சிப்பி பலகாரமும் தயாராகிட்டது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. அதோட எங்களுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.